அம்மன் அருளும் தாயின் கதை. ஒரு காலத்தில் மலைகளும் வயல்களும் சூழ்ந்த ஒரு அமைதியான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர் அருள்புரம். அருள்புரம் மக்கள் எளியவர்கள். உழைப்பே அவர்களின் உயிர். அதிக செல்வமில்லை, ஆனால் ஒருவருக்கொருவர் இருந்த அன்பு மட்டும் அளவில்லாதது. கிராமத்தின் மையத்தில் மண் சுவரும் ஓலை கூரையும் கொண்ட ஒரு சிறிய அம்மன் கோவில் இருந்தது. அந்த கோவில் பெரிதாக இல்லை, ஆனால் மக்களின் நம்பிக்கை அதில் நிரம்பி வழிந்தது. காலை சூரியன் உதயமானவுடன் கோவிலில் விளக்கு ஏற்றப்படுவதே அந்த கிராமத்தின் முதல் செயல். ஆனால் சில ஆண்டுகளாக அருள்புரம் துன்பத்திலிருந்தது. மழை பொய்த்தது, கிணறுகள் வறண்டன, வயல்கள் பிளந்தன, குழந்தைகள் நோயால் அவதிப்பட்டார்கள். மக்களின் முகங்களில் சிரிப்பு குறைந்து மனங்களில் பயம் குடியேறியது. இந்த கிராமத்தில் மாலதி என்ற இளம் பெண் இருந்தாள். அவள் சாதாரண பெண்தான், ஆனால் அவளிடம் ஒரு தனி குணம் இருந்தது. அம்மன் மீது ஆழமான நம்பிக்கை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலதி கோவிலை சுத்தம் செய்வாள். மலர் பறித்து, நீர் தெளித்து, தீபமேற்றி, தாயே எங்களை கைவிடாதே என்று மனமுருக வேண்டுவாள். ஒரு அமாவாசை இரவு. வானம் இருண்டு காற்று நிசப்தமாக இருந்தது. அன்று மாலதி கோவிலில் நீண்ட நேரம் அமர்ந்து பிரார்த்தனை செய்தாள். வீட்டிற்கு சென்றதும் ஆழ்ந்த தூக்கத்தில் மூழ்கினாள். அந்த இரவில் அவளுக்கு ஒரு அதிசய கனவு வந்தது. பொன்னொளி சூழ்ந்த ஒரு ரூபம், கருணை நிறைந்த கண்கள், தாமரை மலர் போன்ற முகம். அவள் அம்மன். அம்மன் மென்மையான குரலில் சொன்னாள், மகளே, நீ பயப்படாதே. நான் எப்போதும் உங்களுடன் தான் இருக்கிறேன். என் அருள் வேண்டுமென்றால் நம்பிக்கையையும் ஒற்றுமையையும் உயிராய் வைத்துக் கொள்ளுங்கள். அம்மன் கைகாட்டிய திசையில் பசுமையான வயல்கள், சிரிக்கும் குழந்தைகள், மகிழ்ச்சியான மக்கள் தெரிந்தார்கள். அடுத்த நொடி மாலதி திடீரென விழித்தாள். அவள் கண்களில் கண்ணீர், மனதில் ஒரு தெளிவு. அடுத்த நாள் மாலதி கிராம மக்களையெல்லாம் கூட்டினாள். அவள் கனவை விவரமாக சொன்னாள். முதலில் சிலர் சந்தேகப்பட்டார்கள். ஆனால் மூதாட்டி ஒருவர் சொன்னார், நாம் எழுந்தது நம்பிக்கைதான். அதை திரும்பப் பெற்றால் amman arul தானாக வரும். அந்த வார்த்தைகள் அனைவரின் மனத்தையும் தொட்டது. அன்று ஒரு பெரிய முடிவு எடுக்கப்பட்டது. பணமில்லை, பெரிய ஏற்பாடுகள் இல்லை, ஆனால் மனமார்ந்த பக்தி இருந்தது. அம்மன் திருவிழா நடத்த முடிவு செய்தார்கள். ஆண்கள் கோவிலை சுத்தம் செய்தார்கள், பெண்கள் விளக்குகளும் மலர்களும் தயார் செய்தார்கள், குழந்தைகள் அம்மன் பாடல்கள் பாடினார்கள். திருவிழா நாள் வந்தது. மாலை நேரம் கோவிலில் 100 விளக்குகள் ஏற்றப்பட்டன. அம்மன் அலங்காரத்தில் ஒளிர்ந்தாள்.
அப்போது வானம் மாறத் தொடங்கியது. கருமேகங்கள் சூழ்ந்தன. மெல்ல மெல்ல மழை துளிகள் விழத் தொடங்கின. மக்கள் முதலில் நம்பவில்லை. பின் ஒரே குரலில் சொன்னார்கள், அம்மன் வந்தாள், அம்மன் எங்களை காட்டாள். மழை தொடர்ந்து பெய்தது. நாட்களாக வறண்டிருந்த பூமி உயிர் பெற்றது. நோய்கள் விலகின, வயல்கள் பசுமையடைந்தன. ஆனால் அதைவிட பெரிய மாற்றம் ஒன்று நடந்தது. மக்களின் மனம் மாறியது. ஒருவர் துன்பப்பட்டால் மற்றவர் ஓடி வந்தார். ஒருவர் விழுந்தால் 10 பேர் தூக்கினார்கள். அவர்கள் உணர்ந்தார்கள், அம்மன் என்பது ஒரு சிலை அல்ல. அன்பு, கருணை, ஒற்றுமை இதன் வடிவமே அம்மன். அன்றிலிருந்து அருள்புரம் ஒரு எடுத்துக்காட்டு கிராமமாக மாறியது. இன்றும் அந்த சிறிய கோவிலில் ஒரு விளக்கு எரிகிறது. அந்த விளக்கு சொல்லும் செய்தி ஒன்றே. பொன்மொழி: நம்பிக்கை இருக்கும் இடத்தில் amman arul நிச்சயம் இருக்கும். நீதி: அம்மன் நம்மை காக்கும் சக்தி மட்டுமல்ல, நாம் ஒருவரை ஒருவர் காக்கும் மனமே அம்மன் அருளின் உண்மையான வடிவம்.